நாம் எதுவுமே வெளிப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு அர்த்தம் இருக்கும், உள்ளார போய் பார்த்தோம்னா வேற அர்த்தம் இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த உதாரணம் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஒரு விளக்கு ஏத்துறது அப்படின்ற ஒரு உதாரணம் தான் இல்லையா? சோ வேதம் வெளில சொல்லுது நம்மளுக்கு விளக்கு ஏற்றி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு காரியம் போல தான் தோணும். விளக்கு ஏத்திடலாம், ரொம்ப ஈஸியா ஏத்திடலாம், இது எதுக்கு வேதம் சொல்லுது, என்ன பெரிய விஷயமா? ஆனா அந்த விளக்கு ஏத்துறதுக்கு பின்னாடி கூடிய தாத்பரியம் என்னது? விளக்கு ஏத்தணும் அப்படின்னா பசு நெய் விளக்கு தான் ஏத்தணும். பசு நெய் அப்படின்னா கடையிலிருந்து வாங்கி வரக்கூடாது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பசுல இருந்து எடுக்கக்கூடிய பால், அதுல இருந்து வரக்கூடிய தயிர், அதுல இருந்து கடைஞ்ச மோர், அதுல இருந்து எடுத்த வெண்ணெய், அதுல இருந்து உற்பத்தி பண்ணப்பட்ட நெய். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்ச இல்லையா, இது என்ன பண்ணும், இந்த நெய்யை கொண்டு போய் நீ விளக்குல ஊத்து அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப இதை செய்யும் போது நம்மளுக்கு என்ன வருது? நான் அனுபவிக்கணும்னு ஒரு விஷயம் சம்பாரிச்சு வச்சிருந்தேன் இல்லையா, அதை நான் யாரு கொடுக்குறேன்? பகவானுக்குன்னு கொடுக்குறேன் இல்லையா? அந்த ஒரு பற்றின்மையை கொடுப்பதற்கு, என்னுடையது அப்படின்ற அந்த உரிமையை கொஞ்சம் தடுத்து வைப்பதற்கு. ஏன்னா நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், என்னோடது என்னோடது நினைச்சிட்டு இருக்கேன். பசு பகவான் கொடுத்தது, புல்லு பகவான் கொடுத்தது, அதுல பாலை உற்பத்தி பண்ணது பகவான், அதை அதுல வந்து காய வைக்கிறதுக்கு நெருப்பா இருக்கிறது பகவான், அதை தயிரா மாத்துறதும் அவர் தான், அதுல வெண்ணையா இருக்கிறதும் அவர் தான், அந்த நெய்க்கு சொந்தக்காரர் அவர் தான். ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கு சொந்தமானது, நான் அனுபவிக்கணும், என்னுடைய எனக்காக இதை பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் இல்லையா? சோ இந்த ஒரு சித்தத்தை மாத்தணும் அப்படின்றதுக்கு தான் என்ன பண்றாங்க, இந்த விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ வெளியில இருந்து பார்க்கும்போது காரியம் ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பெரிய அர்த்தம் இருக்கு உள்ளார். அதனால வேதங்களை நீ என்ன பண்ணாத, வெளிப்படையா பார்க்காத, வேதத்துக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ. அர்த்தத்தை புரியாம எந்த காரியத்தையும் செய்யாத. அர்த்தத்தை புரியாம செஞ்சேன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வெறும் விளக்கு போட்டுட்டே இருக்கலாம், லட்ச விளக்கு போடலாம், ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. இதே ஒரே ஒரு விளக்கு போடுறான், ஆனா நல்ல புத்தியோட இப்படிப்பட்ட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி என்ன பண்றான், தான் செஞ்ச அந்த கஷ்டப்பட்டு செஞ்ச அந்த நெய் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ஒரு விளக்குனால வரக்கூடிய சித்த சுத்தி இருக்கு இல்லையா, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன் his heart, இது ரொம்ப பெருசா இருக்கும். நான் லட்சம் விளக்கு ஏத்துறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றதை காட்டிலும் நான் புரிஞ்சு என்னுடைய பற்றுதலை விட்டு நான் என்ன பண்ண ஒரு காரியத்தை பண்ணு வச்சுக்கோங்களேன், இதுல வரக்கூடிய சேஞ்சஸ், இதுல வரக்கூடிய ரியலைசேஷன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருசு. ஸோ வேதங்கள் நம்மளுக்கு என்னைக்குமே ரியலைசேஷனை கொடுக்க முயற்சி பண்ணதே தவிர நம்மளை வந்து என்கேஜ் பண்றதுக்காக முயற்சி பண்ணல அப்படின்றதான் விஷயம்.